அழகிய காட்டு மலர்கள் அற்புதமாக பூத்து குலுங்கும் பூவனம். இது நந்தவனத்தில் அல்ல, இயற்கையாக வந்தவனத்தில் பூத்து குலுங்கும் மார்கழி மாத அழகிய பூக்கள். இறைவன் கொடுத்த அழகிய வரம். பூக்களில் எத்தனை வகை, பூக்களில் எத்தனை வகை, அத்தனையும் அழகிய ரகம். இந்த பூக்கள் அற்புதமான அழகிய வடிவில் இறைவன் கொடுத்த அரிய காட்சி, அழகிய காட்சி. இது போன்ற மலர்களை நாம் ஓராண்டு கழித்துத்தான் இது போன்ற மலர்களை பார்க்க முடியும். இந்த மலர்கள் வருடத்தில் ஒரு முறை மட்டுமே, மார்கழி மாதங்களில் மட்டுமே பூத்து குலுங்கும். இவைகள் எக்காலங்களிலும் தொடர்ந்து பூப்பதில்லை. மாறாக பருவ காலங்களில் மட்டுமே பூத்து குலுங்கும் இந்த அழகிய மலர்களை நாமும் கண்டு ரசிக்கலாம். வாருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி லைக் செய்யுமாறு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.